ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்துல வேட்டைக்காரன் புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து மூங்கில் மற்றும் மரத்துல வந்து கைவினை பொருட்கள் செய்யற ஒரு தம்பி இங்க செஞ்சுட்டு இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு, வெளியூருக்கு, அப்படி இந்தியா ஃபுல்லாமே இத பொருட்களை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து பாக்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அவர் என்னெல்லாம் செய்யறாரு அப்படிங்கிறது இதான் அவரு இப்ப செஞ்சுட்டு இருக்கிற அந்த இடம். தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம். நம்ம பேரு, நம்ம இடம்?
என் பேர் கார்த்திங்க.
சரிங்க.
வேட்டைக்காரன்புதூரில் இருக்கேங்க. இந்த தொழில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க. சின்ன சின்ன பொருள், அதுக்கப்புறம் இன்டீரியர் ஒர்க்குங்க, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள், அதாவது பிளாஸ்டிக் ஆல்டர்னேஷனாக நம்ம மூங்கில் பற்று மரம், அப்புறம் தேங்காய் தொட்டில எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க நம்ம.
உங்களுக்கு எப்படி இதுல இன்ட்ரெஸ்ட் வந்து?
ஆக்சுவலாக நானும் என் ஃப்ரெண்டும் பீச்சு ஒரு பக்கம் போயிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் ஐட்டமாக இருந்துச்சுங்க. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் என்ன குளோபல் வார்மிங் இந்த மாதிரி வெப்ப மயமாகுது எதனாலன்னு பார்த்தா இதனால தான் ஆகுது அப்படின்னு புரிஞ்சுட்டு அப்போ இருந்து நாங்கள் பிளாஸ்டிக் ஆல்ட்ரேஷனாக மரம் அந்த மாதிரி இயற்கையில் மக்கி போகிற பொருளெல்லாம் எடுத்து பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துச்சுங்க. அதனால இந்த மூங்கில் ஒரு ஒரு நல்ல தேர்வாக இருந்துச்சு. ஏன்னா மூங்கிலுங்கிறது வந்து நிறைய சத்துள்ள பொருளாகவும் அப்புறம் வீட்டுக்கு ஈஸியாக உபயோகப்படுற பொருளாகவும் மக்கிற பொருளாகவும் இருந்துச்சுங்க. அதனால அந்த பொருள் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. இதில் வந்து நம்ம நிறைய பொருள் உற்பத்தி பண்ணலாங்க. நம்ம இதில் டம்ளரு, அதுக்கப்புறம் கண்டெய்னர், அதுக்கப்புறம் table organiser, A to Z எல்லாமே பண்ணிக்கலாம் இதுலேருந்து நம்மங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்துட்டா ரத்தத்தோட அளவு அதிகமாகும் உங்களுக்குங்க. ஏன்னா மேக்ஸிமம் அந்த யானை அப்புறம் கரடி இந்த மாதிரி இதெல்லாம் மூங்கில் இது அதிகமாக சாப்பிடுங்க. அதில் ஏன்னா அதோட சத்து அது இருக்கிறங்க அடுத்து அதில் சாப்பிடும். ஏன்னா யானை பலம் வரும் அப்படிம்பாங்க. அதனால அந்த மூங்கில் வந்து ஒரு நல்ல யூஸ் பண்ணுற பொருளாகவும் இருக்குங்க. மூங்கில் இப்போ வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து முத்துன மூங்கிலாக தான் எடுப்போங்க மேக்ஸிமம். ஏன்னா ரொம்ப பிஞ்சு மூங்கில் எடுத்துட்டால் உங்களுக்கு அதில் ஃபங்கஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வரும், சுருங்கி போயிடும். அதனால கொஞ்சம் முத்துன மூங்கில் எடுத்து பண்ணங்காட்டி உங்களுக்கு லைஃப் இது வருங்க. அதுக்கு சில ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இருக்குங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்குங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் இல்லாமல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அந்த இப்போ சில்வர் இதெல்லாம் பார்த்து பளபளன்னு இருக்குது, அதுக்காக அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் மூங்கில் எடுத்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணாலும் பெனிஃபிட்டு தாங்க.
நம்ம வீடியோ எல்லாம் பார்த்து இப்ப வெளியில இருந்து யாராச்சும் ஆர்டர் பண்ணா உங்களுக்கு எல்லாம் நீங்க டிரான்ஸ்போர்ட்டிங் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுப்பீங்க?
ஆ எல்லாமே கொரியர் மூலமாக அனுப்பிச்சி விடுவோங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸாக இருந்தாலும் தருவோம்.
சரிங்க.
பல்க் ஆர்டராக இருந்தாலும் எடுத்து பண்ணி கொடுப்போங்க. கார்ப்பரேட் கம்பெனி ஆர்டராக இருந்தாலும் எடுத்து பண்ணி கொடுப்போம். நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்போங்க.
ஆ ம்
அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
ஸ்கூல் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் அங்கேயே வந்து டேரெக்டாக கிளாஸ் மாதிரி எடுத்து கொடுப்போம், சொல்லித்தர்றது. இந்த மாதிரி இந்த பிஸ்னஸுக்கு உண்டான இது என்வாயன்மெண்ட்டெல்லாம் சொல்லி கொடுத்து இதில் எப்படி வருமானம் ஈட்டலாங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து நாங்களே பொருளை கொடுத்து நாங்களே செய்ய வச்சு அதை நாங்களே அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்குவோம். அந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இதுக்கு டிமாண்ட் நிறைய இருக்குங்க கண்டிப்பாங்க. கவர்மெண்ட் சப்போர்ட்டும் நிறைய இருக்குதுங்க. அது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம இதில் நல்லா வருமானமும் பார்த்துக்கலாங்க.
என்ன பொருட்கள் எல்லாம் நீங்க செய்வீங்க?
தேங்காய் தொட்டியில் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் மரத்தில் தேக்கு தேக்கு மரம், பைன் வுட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் வால் கிளாக்கு, அப்புறம் டேபிளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வா இது மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தேங்காய் தொட்டியில் கீ செயின், டம்ளரு, அப்புறம் கேண்டில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டு காட்டுற ஸ்டாண்டு மாதிரி நம்ம இந்த இந்த இடத்துல ஒரு போர்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதில் வந்து நம்ம புது ப்ராடக்ட் லான்ச் ஆச்சுன்னா இந்த ஒரு சின்ன இட டேபிளில் வச்சு இது பண்ணிக்கலாங்க.
சரி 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 சரி.
இது வந்து கியூஆருக்கு ஸ்டிக்கர் மாதிரி போட்டுக்கலாம், லேசர்லேயே போட்டுக்கலாங்க.
கியூஆர் கோட்.
இது பிளாஸ்டிக் ஆல்ட்ரேஷனாக யூஸ் பண்ணுற மாதிரிங்க.
சரி சரி சரி. ஓ ஓ
இது வந்து கேண்டிலுங்க. இது நம்ம தேங்காய் தொட்டியில் செஞ்ச கேண்டிலுங்க.
சரி. ஆ.
இது வந்து டீ டீ குடிச்சிட்டு வைக்கிறதுக்கு இது மாதிரி பண்ண இதுங்க.
ஓ ஓ ஓ.
இது வந்து கொலா புட்டு இது இதுங்க. இந்த புட்டு இது மாதிரி பண்ணுற பிரியாணி மேக்கருங்க.
சரி சரிங்க. ஓ ஓ. பிரியாணி வைக்கிறதுங்களா?
ஆமாம், பிரியாணி பண்ணுறது இதுங்க.
சரி சரி.
இது வந்து மொபைல் ஸ்டாண்டுங்க. அது சார்ஜும் போட்டுக்கலாம், வீடியோ ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம், சார்ஜிங் போட்டுலாம் இதில் இருக்குதுங்க.
ஓ. சரி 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 சரிங்க.
செடி வளர்த்துக்கலாங்க. நம்ம டேபிளில் வச்சு கோகோ பித்து இதெல்லாம் போட்டு நம்ம செடி வச்சு இது வளர்த்திக்கலாம்.
ஓ ஓ.
இது வந்து ஸ்டாண்டு, மல்டிபிள் ஸ்டாண்டு. நீங்கள் சின்ன சின்ன ஸ்டாலு இந்த மாதிரி எங்கேயாச்சும் போடுற இடத்துல வந்து நம்ம வண்டியில் வச்சு கழட்டி எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணி கழட்டி மறுபடியும் இது பண்ணிக்கலாங்க. நம்ம ப்ராடக்ட்லாம் ஒரு இருபது ப்ராடக்ட் அழகாக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி கம்ஃபர்டபுளாக தான் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து வால் கிளாக் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரி.
இது வந்து பெண்டுலம் கிளாக் மாதிரி ஆடிட்டு இருக்கு. இந்த இடத்துல தேங்காய் தொட்டியில் நம்பர் எழுதி வந்துருக்கு. லேசரில் போட்டு உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்துரு பெண்டுலம் கிளாக் மாதிரி இது வந்துருக்கு இந்த ஒரு மாடலுங்க.
ஓகே தம்பி, அப்ப உங்க பொருள் எல்லாம் பார்த்தேன், எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு இயற்கையான பொருளை வச்சு எல்லாம் தயாரிச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஓகே, நன்றி நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும். நீங்க வீடியோல எல்லாமே பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள் தேவை அப்படின்னா நான் தம்பியோட நம்பர் வந்து வீடியோல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். கால் பண்ணி உங்களுக்கு ஒன்னு ரெண்டு பொருட்கள் வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். இல்ல பல்க் ஆர்டர் வேணாலுமே நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்க கடைக்கு, இல்ல நீங்க பெரிய கம்பெனி மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா கூட அதுக்கெல்லாம் வந்து இவரு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.